நான் இப்போ உன்கிட்ட வரல, இப்ப நீ என்கிட்ட வரல.
ஆமா, என் மைக்கு போட்டு 4 ஊர்ல போய் சொல்லு.
என்னம்மா எதுக்கு இப்ப நீ என்கிட்ட வந்தியா?
காரிக்கு பூனு போட்டும். இப்ப நீ என்னமோ சொன்னியப்ப சரியா? திரும்ப திரும்ப அதே சொல்லிக்கிட்டு ஆனா முழுசா சொல்ல வேண்டியதுதானே.
அட சண்டைக்கு வந்து, அட ஏன் அரைகுறையா நீ நினைக்கிற? நல்லதா நல்லா நீ என்கிட்ட சண்டைக்கு வந்தியா?
நான் உங்ககிட்ட வந்தனா?
இப்ப நான் உன்கிட்ட வந்தேனா?
ஏ
சண்டைக்குமா?
அப்படி சொல்லியா?
ரெண்டு பேரும் சண்டைக்கு வரல.
ரெண்டு பேருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
உனக்கு
நீங்க வந்து இடிச்சனாலதான் பிரச்சனையே.
இடிச்சாதான் உண்டு ஆகுமே பிரச்சனை.
என்னது?
ஏன்னா இல்ல என்னது இல்ல பிரச்சனை உண்டு ஆகுமே கேக்குறேன்.
அப்படி சொல்லுங்க.
இப்ப இடிச்சாங்கிறீல்ல, இது என்ன?
ஆமாங்க, இது ரோடு.
இது ரோடு தானே.
ஆமா ரோடு தான்.
இந்த ரோட்ல என்னென்ன போகுது?
என்ன போகுது?
கார் இதுலதான் போகுது, லாரி இதுலதான் போகுது.
எதுலப்பா
ஏய், கைய புடிச்சு ஓடிச்சு புடுவேன். இவ்வளவு நேரம் வாயில பேசிக்கிருந்தேன்,
நல்ல நல்ல பொம்பளை நீ ஒடிச்சு ஒடிச்சு கேட்போம்.
அடியில புடிச்சான்னு வச்சுக்க, அவனை உயிர் வர வரைக்கும் விட மாட்டேன் நானு.
ஏன் ஆயா தாங்காது, எனக்கு தெரியும்.
ஒழுங்கு முறை கைய அப்படியே வச்சு பேசுற.
செல்வராஜ் வண்டியில வரும்போதே கத்துனாப்புல.
அவர் ஒரு குசும்பு பண்ணார், அதனாலதான்.
அதைத்தான் கேட்கிறேன் நான். இங்க பார், இப்ப இங்கிட்டு நீட்டப்படாதுங்கிறீல்ல, நீ இந்த பக்கத்து போ, இந்த பக்கத்து போ.
ஆமாங்க, இங்க நிக்கவா?
ஆல்ரெடி உயரத்துல ஸ்பீக்கர் அள்ளிக்கிட்டு இதுல வந்தாரு.
இதுலயா?
நீ தானே சொன்ன கையை நீட்ட மாட்டேன்னு.
என்ன ஐயா ஐயா, நான் இங்கிட்டு தானே நீட்ட மாட்டேன்னு சொன்னேன், இங்கிட்டு நீட்ட மாட்டேன்னு சொன்னேனா?
இப்ப எதுக்கு நீட்டின நீனு? அப்புறம் நீ தானே இங்க நிக்க சொன்ன என்னையா?
ஐயா ஐயா, இங்கிட்டு நீட்டப்படாது, இங்கிட்டு நீட்டப்படாதுன்னா நீ இந்த பக்கத்து போ.
இங்க நிக்கவா?
ஆனா நம்மளெல்லாம் நீங்க இத்த பெரிய சாமானை அள்ளிக்கிட்டு, நம்ம பொட்டிக்காரர் இத்த பெரிய பொட்டி அள்ளிக்கிட்டு, நம்ம மாமா இவ்வளவு எத்தனை கட்ட இன்னைக்கு குறைஞ்சு போச்சா?
ஏப்பா கட்ட 4 தான், இன்னொன்னு வச்சிருக்கிறாரு ஒரு டங்கா ஒண்ணு.
அது வேண்டாம், டங்காவை மட்டும் வெளியில தூக்கி காமிச்சிடாதீங்க, அதோட அந்த பிள்ளை பயந்து போயிடும். ஆமா, அப்படிங்கிறதுனால இவ்வளவு சாமானை அள்ளிக்கிட்டு நம்மளை ஏத்திக்கிட்டு வண்டி வந்துச்சு. அந்த வண்டி இதுலானுங்க வந்துச்சு.
வந்துச்சு.
அப்படி அடிக்காதம்மா.
எல்லாருக்கும் என்ன கண்ணெல்லாம் தெரியல?
என்ன
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா?
நான் என்ன
இதுக்குள்ள வந்துச்சு இதுக்குள்ள வந்துச்சு ஏன் பக்கமா கைய கைய நீட்டி நீட்டி பேசிக்கிட்டு இருக்கா?
நீட்டப்படாது நீட்டப்படாது என்ன எப்படியா பேச முடியும்?
நீ எப்படி பேசியா? நான் நிக்கிற பாருங்க.
உனக்கு எனக்கு பிரச்சனை வேண்டாம். இந்த இடத்துல நீ என்ன பண்ற?
நான் இந்த இடத்துல வியாபாரம் பாத்துக்கிட்டு இருந்தையா, வந்து கெடுத்து விட்ட நீ பாட்டுக்கு.
என்ன வியாபாரம்?
எடுத்துப்பிட்டியா?
அந்த பிள்ளை இவ்வளவு பூரா சொல்லிக்கிட்டு கெடுத்து
அண்ணா நீங்க சாட்சிண்ணே, என்ன சொல்லுச்சு?
விட்டோம்.
வாமா குடும்பம் பண்ணுவோம். கடைசி சான்ஸ் உனக்கு தான், சுத்தம் பண்ற சான்ஸ் உனக்கு தான்.
மரண அது மரண சான்ஸ்.
பரவாயில்ல பரவாயில்ல, அந்த சாட்சியை வச்சு ஏதாவது பண்ணிக்கிறேன்.
அது சரி, தேன் எடுக்கிறவன் புறங்கையை நான் காமியா இருக்க போறேன், நீ என்னமோ பண்ணிக்கிட்டு பாப்புறான்.
உடுப்பா எதுனால என்ன?
என்னமா
கெடுத்து முடியும், வியாபாரத்துக்கு கெடுத்து முடியும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் நல்ல வேலை எப்படா நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், உன்னை பிடிச்சிக்கிட்டு எப்ப நம்ம கெடுத்தோம்னு பார்த்துட்டேன் நான். சரி, நீங்க உங்க வியாபாரத்தை சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
வியாபாரம் சொல்லலாம். மாவட்ட பாருங்க, முருங்க போட்டுங்க. வாசிங்க வாசிங்க.
6 மாசம் கழிச்சு இன்னைக்கு தாங்க அந்த புள்ள சொல்லுது, வாமா படுமா.
என்ன எதுக்கே துண்டு விரிக்கிற?
இப்ப நீ தானே சொன்ன ஐயா வா படு பாருங்க அப்படின்னு.
காது கேட்காத உனக்கு.
என்ன?
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா, இல்ல வேண்டாம்.
மாவட்ட பாருங்க ஊரு.
இப்ப நான் சொன்னது தப்பா? அந்த சட்டையை கழட்டுறாரு.
ஏய் ஐயோ,
நீ வா படினாக்கா அப்புறம் எல்லாரும் ரெடியா தானே இருப்பான்.
ஏய் வா படுன்னு சொல்லலையா?
நல்லா சொல்லு.
மாவடு
அப்படி சொல்லு.
நல்ல வேலைக்கு மாவடு பாருங்க.
அப்புறம் நான் சொல்றது பொய்யா?
அப்புறம் எப்படிதான் என்ன பாட சொல்ற?
நல்லா சொல்லு.
மாவடு பாருங்க ஊருகா போடுங்க. எப்படி பாட சொல்றீங்க?
இன்னும் இழுத்து மாவடு பாருங்க, விடிஞ்சு ஊருக்கு போயிடணும்.
மாவடு பாருங்க ஊருகா போடுங்க, பாருங்க பாருங்க, பாருங்க மாம்பழம் வாங்குங்க, இது பழமுங்க, எல்லாமே வித்து போட்டுங்க. இப்போ ரெண்டு நாடுங்க. ஐயா மாம்பழம், ஐயா மாம்பழம், இது வைக்கவா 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 பழமுங்க.
நீங்க மல்கோ வியாபாரம் பண்றீங்க, நான் வியாபாரம் பண்றேன்.
ஆமாங்க. என்ன வியாபாரம் பண்றீங்க?
வித்தியாசமான வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
நம்ம வியாபாரம் இது வரைக்கும் ஒரு வயலும் பண்ணது கிடையாது.
ஒரு வயல் பண்ணதா?
அப்பேற்பட்ட வியாபாரம் நம்ம வியாபாரம்.
அப்பேற்பட்ட வியாபாரம் என்ன வியாபாரம் எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
நம்ம வியாபாரம் பத்தி சொல்ல மாட்டீங்களா? இப்ப பாருங்க வியாபாரம். இது கண்ண கருத்த பழம்,
கண்ணை கருத்த பழம்,
எல்லாரும் வாங்கும் பழம்,
எல்லாரும் வாங்கும் பழம்,
இது கண்ண கருத்த பழம், எல்லாரும் வாங்கும் பழம். எத்தனை பேருக்கு புளிய பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட புளிய பழம் பாத்தியா?
பாத்தியா?
எடுத்து பார்த்த சைஸ்ல இம்மா பெருசு பாத்தியா? என்ன அது போல மூக்குல அடிக்குதா போய் புளிய பழம்?
நான் வியாபாரம் பண்ணனே, நான் ஏதாவது சொன்னேன்?
ஒண்ணுது சின்னது,
அழகா கையை அப்படி தானே காமிச்சேன்.
ஆமா,
ஓமுடு போல என் மூக்கிய உடைக்குது இப்படி.
என்னது நீளமா இருக்கும்.
உங்க அத்தத்தை நீளமா இழுத்துட்டாளா?
அதான் எத்தனை பேருக்கிட்ட புளிய பழம் பாத்தியா? எடுத்து பார்த்து பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட புளிய பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ்ல இம்மா பெருசு பாத்தியா?
கைக்கு அடக்கமா, நீங்க புடிச்சு வைக்க வாட்டமா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னையா பண்ண?
கைக்கு அடக்கமா?
புடிச்சு வைக்க,
ஒரு சொலைய புடிச்சாலும் கைக்கு அடக்கமா இருக்கும்.
கை கடக்கமா?
நீங்க புடிச்சு கரைக்க வாட்டமா?
நீ இதை பாடவே இல்லை, வேற என்னவோ பண்ண.
அப்புறம் என்ன பண்ண? என்ன பண்ண?
நீ இதை பாடவே இல்லை,
புடிச்சு வைக்க மாட்டோம்.
உங்க கைக்கு அடக்கமா? நல்லா கவனிச்சுக்க. உங்க கைக்கு அடக்கமா, நீங்க புடிச்சு கரைக்க வாட்டமா?
இதுதான் பண்ணீங்களா?
தப்பா பாட மாட்டேன். ஆத்தா தொங்குது, புளிய மரம் தொங்குது தொங்குது அப்படிங்கிறத நான் வியாபாரம் பண்றேன், நீ வியாபாரம் பண்ற, சேர்ந்து வியாபாரம் முடியுமா?
நான் தான் வியாபாரம் பண்ணுவேன். ஆமாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வியாபாரம் பண்ண முடியும்?
ரெண்டு பேரும் சேர்ந்து நீ அங்கிட்டு நான் அங்கிட்டு.
எப்படிங்க?
ஐயா ஐயா, ஆனா நீ இதுக்கு இப்படி அலையப்படாது. நீ உனக்கு எவ்வளவு செல்வராஜ் தங்கமான இருக்கு. ஐயா, நீ எப்படி ஆயிட்ட நீ? என்னது? அப்ப இந்த வயசான கம்பெனி உனக்கு வேண்டாம், இது வயசாகி போச்சு அப்படிங்கிறத போயிருப்பதாக அது வானக்கண்ணு உள்ள போல உங்க அம்மா.
வரலாமே. ஏய் இங்க மரியாதை கெட்டு பேரும் பாத்துக்க.
ஏய், அவங்க அம்மாவை கூப்பிடாத, கொலை வெறி ஆயிரும்.
அப்புறம் சொன்னா மட்டும் நீ சண்டைக்கு வருவ. நீ அவங்க அம்மா இருந்தா உனக்கு என்ன கோபம் வருதுன்னு கேட்கிறேன்.
என்ன சண்டைக்கு வர்ற? பாவமே, வீட்டுல தூங்குறா பையன் எழுப்புற நீ.
பக்கத்து வீட்டுல தூங்குறாங்க. அவங்க அம்மா பத்தி பேசுவேனா? உங்க அம்மா எங்க அம்மா, எங்க அம்மா உங்க அம்மா, நான் உனக்கு அண்ணன், நீ எனக்கு கொழுந்தியா.
ஏங்க ஆஹா அப்ப நானே இந்த குடும்பம் மசூர்ல வழங்குமா?
ஏன் இந்த குடும்பம் தான் நல்லா இருக்கு. நீ முறை குடும்பம் தான் அருமையா ஓடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு நாட்டுல. அம்மா
உள்ள அம்மா உன் நிலையை எடுத்துக்கிட்டு ரசமா.
ஏய்யே
என்ன மாமா, நானும் எவ்வளவு தான் தப்புறது, எட்ட மாட்டேங்குது மாமா.
இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு.
எட்டா விட வேண்டியதானே?
நீ ஆனா நீ தப்பும் போது வாய ஆ ஆங்காதம்மா, எனக்கு கூசுது இல்ல, சங்கடமா மனசு.
ஏயா உனக்கு கூசுதா மனசா?
பாட்டி
கொண்ட விட்டு விட்டு மேல போட்டு
மசரைக்குள்ள விட்டுக்கிட்டு பாருங்க நீ.
ஏன் பண்றதை மட்டும் ஒண்ணும் தெரியாத மாதிரி முடிக்கிறதா பாரு. இங்க மூச்சிய பத்தியா?
அண்ணே உங்களுக்கு வந்திருக்குனே, பின்னால நாலு கழுதை கட்டி கிடக்கான்.
அது உனக்கு
உண்மையில இது எனக்கு அது எவ்வளவு தங்கம்,
நிஜமா அதுக்கு கூட போக ஹெல்மெட்டு நாங்க தப்புச்சோம்.
இது பிரச்சனை கிடையாது, வெளியில சொல்லாதுங்க.
கருத்து பட்டு
அண்ணே என்ன இதுல வந்து நேத்து மட்டும் அந்த பிள்ளைய புடிச்சுக்கிட்ட
கல்யாணம் பண்றாப்லையா?
அந்த உதவி நல்லா பண்ணுவாப்ல. தாளத்தை கூட கீழே போட்டுருவான்.
எலுமிச்சம்பழ நிறத்தழகி
நான் ஒரு தடவை பார்த்தாலே போதுமடி. இப்ப உடைய போகுது
ஏன் ஒழுங்கா முழுசா சொல்லிருக்கியா?
மண்டை
சங்கு உடைய போட்டு
அதானே பார்த்தேன்.
சங்குன்னு குதிச்சிருவோம்ல.
அது என்ன ஒத்தக்கண்ண பழனிச்சா மாதிரி ஆடுற?
பழைய பஸ் ஒரு கிளவி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல அப்படிதான் ஆட்சி போட்டாங்க ஆடுவார். அடி தன்னை நானே தன்னை தன்னை. அது என்ன இடையில இடையில ஒரு சத்தம் கேட்டுச்சு, என்னது? ஏமா,
காதலிக்கிறீங்களா? காதல எனக்கு ஒண்ணும் புரியலையே.
நான் உன்னை கற்பழிக்கிறேன்.
ஏய்
அது மட்டும் புரியுது.
அதான் புரியும், சுத்தமான தமிழ்ல சொல்றோம்ல, அதனால தமிழ்நாட்டுக்கார பிள்ளை இல்லையா? வா கிட்ட வா, இப்படி புடிச்சுக்க. காதலிக்க தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
ஒரு பயல் இன்னும் சொல்லி தலையா உனக்கு? பயலுக்கு ஊர கண் கண் நல்லா கண்ணு தெரியும் போல இருக்கு. அவங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னா உன்னை பார்த்துருப்பாங்க. நான் இதை முடியா ஏன் நல்லா நீ புடிச்சு எடுத்து குடுவ? ஒன்ன நான் கூப்பிட்டேன் அப்ப
ஏன் தொட்டா தானே தொட்டு தானே பார்த்தா அதுக்குள்ள இந்த பாடு போட்டு
நான் விட்டுட்டு நின்னுக்கிறேன்.
மைக் என்ன தூக்கிட்டு போய் வாங்கிட்டு எட்டி
இல்ல விட மாட்டேன். இல்ல தனியா நான் ஒண்ணுக்கு போனாலும் கூட்டிக்கிட்டே போவேன்.
அப்ப பாத்துக்கிறோம்.
நீ இருக்கிற வரைக்கும் மசூர் கூட வெளியில விட மாட்டேன். ஒத்தையா ஐயா ஒன்ன நம்பி விடலாம்.
அதான் போஞ்சு கூட மோட்டராச்சு,
உனக்கு கம்பெனி அவுட்டு, ஒண்ணுகிட்ட நம்பி அனுப்பலாம்.
அது டவரே கிடைக்க மாட்டேங்குதா?
உனக்கு தான் டவர் வீக் ஆச்சே. கண்ணு கட்டி கரும்பே, இந்த புடி இருக்கு பாரு, இந்த புடி மட்டும் உருவப்படாது.
இப்படி அப்புறம் ஏங்க?
இது உருவுனுச்சுன்னா இது உருவிக்கிட்டு போயிடும், வாழ்க்கைங்கிறது உருவிக்கிட்டு போயிடும். அதனால நீ இந்த புடியை மட்டும் பிடி பிடிச்சிக்க.
சரிங்க.
கண்ணு கட்டி நீ இதுல ஊத்துக்கிட்டு பாரு. கொஞ்சம் வாசினே, அதை வாசினே. நான் பாடுறப்ப பாட்டுக்கு தகுந்த மாதிரி வாசினேன்.
எப்பா ஏய் வேற ஒண்ணும் இல்ல, வரும்போது ஒன்னா கிளி எங்கே
சொல்லு சொல்லு கன்னி கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம பட்டு கிளியும் எடுத்து கிளி
அவ்வளவுதான், அநியாயம் பண்ணாத.
ஒரு கற்பிணிய காதலிச்ச கண்ணி பொண்ணே கை பிடிச்சே.
பத்தினியே காதலிச்சே கன்னி பொண்ணே கை பிடிச்சே. ஏய், அந்த புள்ள ஒத்துக்க மாட்டேங்குது, அதை போட்டு அம்சப்படுத்துற. அந்த கம்பை கூட இறுக்கி போட வச்சு.
அரை கிலோ பாவாடை சட்டை, இன்னொரு அரை. எப்படி என்ன சாப்பிடுற நீ? ஏன் சுட்ட விரல் பட்டதிலே சூடு ரொம்ப எரிதடி.
அடுத்த வருஷம் நம்மளும் பப்புன்னு போட வேண்டியதுதான்.
அடி சுட்ட விரல் பட்டதிலே சூடு ரொம்ப எரிதடி. அடி குத்தாதீங்க குத்திரிங்க அதையுள்ள
செங்கரும்பே
மாலைய போடுங்க நல்லபடி, அது அப்புறம் கேளுங்க உள்ளபடி.
மாலைய போடுங்க நல்லபடி, அதுக்கப்புறம் கேளுங்க உள்ளபடி.
மார்கழி மாசமும் போகட்டுமே மாலைய பூ ஆசிரமே மத்தாடி ஒன்னாக சேர்த்துக்கோ.
ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளி எங்கே வந்து நில்லு.
கிழக்கு வந்தா.